அருமனை காவல் நிலையத்தில் காதல் ஜோடி தஞ்சம். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையை அடுத்த அம்பலக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் பாபு. இவரது மகன் அஜய். இவர் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். நல்லூர் கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் அஜய்குமார். இவரது மகள் அஸ்வதி. இவர் நர்ஸாக பணிபுரிந்து வருகிறார். அஜய்யும் அஸ்வதியும் நண்பர்களாக பழகியுள்ளனர். நாளடைவில் இருவரும் காதலிக்க துவங்கியுள்ளனர். இந்த நிலையில் இவர்கள் இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி அப்பகுதியில் உள்ள கோவில் ஒன்றில் திருமணம் செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அந்த காதல் ஜோடி அருமனை காவல் நிலையத்தில் நேற்று தஞ்சமடைந்தனர். மேலும் தங்கள் இருவரையும் சேர்த்து வைக்குமாறு போலீசாரிடம் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து இரு வீட்டாரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் காதல் ஜோடிக்கு அறிவுரை கூறி சேர்த்து வைத்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர்.